கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு இந்த சாட்சியை சொல்ல வாய்ப்பு கொடுத்த தானியேல் பிரதருக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். என்னோட சாட்சியை உங்கள்கிட்ட சொல்கிறேன். என்னோடய பேர் முருகேஸ்வரி. இப்போது கர்த்தருக்குள்ளே நான் ஏசப்பா பிள்ளையாக இருக்கிறனால என்னோடய பேர் ரோஸ்லின். நான் பிறந்தது வந்து மதுரையில் உள்ள திருப்பரங்குன்றோன்ற இடம். திருப்பரங்குன்றத்தில் என்னோடய அப்பா பேர் வந்து நடராஜன், அம்மா பேர் வந்து லட்சுமி. எனக்கு ஒரு தம்பி இருக்கிறான். என் தம்பி பேர் செல்வகுமார். அவனுக்கு ஒரு வயசு, எனக்கு மூணு வயசு இருக்கும்போது என்னோடய அம்மா டைஃபாய்டுனால இறந்துட்டாங்க. எங்களுக்கு பெருசாக சொந்த பந்தங்கள்லாம் அந்த மாதிரி இல்லை. எங்கள் அப்பா ஒரு பிஏ வரை படிச்சிருந்தாலும் அவரை கைட் பண்ணுறதுக்கு அளவுக்கு அவங்க அம்மாவுக்கு நாலேஜ் இல்லை. அந்த மாதிரி ஒரு ஃபேமிலியில் நாங்கள் இருந்தோம். அப்போது எங்கள் ஊர்லேருந்தே ஒரு ஒரு பொண்ணு, என்ன மாதிரியே ஒரு பொண்ணை வந்து திருநெல்வேலியில் சிஎம்எஸ்ன்ற ஒரு christian ஹாஸ்டலில் வந்து சேர்த்துருந்தாங்க. அப்போ அவங்க வந்து எங்கள் அப்பாட்ட சொன்னாங்க, நீங்கள் ரெண்டு பிள்ளைகளையும் தோளில் தூக்கி போட்டுட்டு இப்படி டெய்லி நடந்துக்கிட்டே இருப்பீங்களா? உங்கள் பிள்ளையெல்லாம் நாங்கள் இப்படி ஒரு இடத்துல சேர்த்துருக்கோம், நல்லா பார்த்துக்கிறாங்க, அவங்க கிறிஸ்டியன்காரவங்க தான் நல்லா பார்த்துக்கிறாங்க, நீங்களும் கொண்டாங்க உங்கள் பிள்ளைய சேருங்க, நீங்கள் வேலைக்கும் போகணும், இந்த ரெண்டு பிள்ளைகளை வச்சுட்டு என்ன செய்வீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால எங்கள் அப்பா வந்து திருநெல்வேலியில் ரெட்டியார்பட்டின்ற இடத்துல உள்ள சிஎம்எஸ் ஹாஸ்டலில் கொண்டு என்னைய முதல்ல சேர்த்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் இயர்ஸ் இருக்கும்போது சிக்ஸ் இயர்ஸ்ன்னு சொல்லி சேர்த்தாங்க. வளர்க்க அவங்களால முடியலை. ஏன்னா லேடிஸ் வீட்டில் யாரும் இல்லை பார்த்துக்கிறதுக்கு. எங்கள் அப்பாவும் சொந்தங்களோடையெல்லாம் ரொம்ப ஒட்டி உறவாடி அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. அவங்களும் ஒரு ஒரு தனிப்பட்ட டைப்பு. அவங்களா தன்னோட இதை பார்த்துட்டு மற்றவங்கட்டோட மிங்கிள் ஆகாத ஒரு சைலண்டான டைப். அதனால அவங்க என்ன பண்ணாங்க, அங்கே கொண்டு விட்டாங்க. என் தம்பியை மட்டும் வச்சுருந்தாங்க. எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் பரம்பரைக்கே இயேசுன்னா யாருன்னே தெரியாது. இருந்தாலும் எங்கள் அப்பா வந்து கிறிஸ்தவ இடத்துல ஒரு இடத்துல போனால் என் பொண்ணு நல்லா இருப்பான்னு சேர்த்தாரு. ஆண்டவரும் கூட ஒரு வேளை என்னை அப்போவே முன் குறிச்சிட்டாரா என்னன்னு தெரியல. அந்த இடத்துக்கு நான் போனேன். அந்த கிறிஸ்தவ ஹாஸ்டலில் என்னை நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க. நான் குட்டி பாப்பாவாக இருந்தனால என்னோடய பெரிய அக்காமாரெல்லாம் எனக்கு வாஷ் பண்ணி கொடுக்குறது, சாப்பாடு ஊட்டி விட்டுறது எல்லாமே பண்ணுவாங்க. நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் லீவுக்கு ஏதாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அங்கே லீவ் விடுவாங்க. ஒரு டுவெண்ட்டி டேஸ் தான் விடுவாங்க. லீவுக்கு முடிஞ்சு வரும்போது திரும்பவும் நான் ஹாஸ்டலுக்கு போக மாட்டேன்னு அழுவேன். நெக்ஸ்ட் இயரு எங்கள் தம்பியும் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. தம்பியும் நானும் ரெண்டு பேரையுமே அதே ஹாஸ்டலில் கொண்டு வந்து விட்டாங்க. ஹாஸ்டலில் இருக்கும்போது எங்கள் அப்பா மாதந்தோறும் என்னை பார்க்க வருவார். வரும்போதெல்லாம் அவர் ஒரு மாதம் என்ன சம்பாதிக்கிறாரோ அதை அப்படியே ஸ்நாக்ஸாக எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு. வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போவார். என்னை ஹாஸ்டலில் என்னோடய காரியங்களை நானே பார்த்துக்கிட்டு இருக்கிறத பார்த்து அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது, இவ்வளோ நல்லா ஒரு கிறிஸ்தவ இடத்துல வளர்க்குறாங்களேன்னு. நெக்ஸ்ட் இயர் என் தம்பியையும் சேர்த்தாங்க. என் தம்பியும் என் கூட படித்தான். என் கூட இல்லை, நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது என் தம்பி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படித்தான். அவனை வந்து பாய்ஸ் ஹாஸ்டல் ஹே கேர்ள்ஸ் ஹாஸ்டல்னு உண்டு, தனித்தனியாக பாய்ஸ் ஹாஸ்டலில் தான் அவன் வளர்ந்தான். அவனை வந்து அவனையும் சேர்த்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க அங்கே இருக்கிறவங்க. நாங்கள் டெய்லி ஸ்கூலுக்கு போவோம். ஸ்கூலில் பார்த்தா வேறு இது பேரண்ட்ஸ் உள்ள பிள்ளைங்களாம் வருவாங்க. அவங்கள பார்க்கும்போது எங்களுக்கு சங்கடமாக இருக்கும். அவங்கெல்லாம் அம்மா அப்பாவோட வராங்களே, நமக்கு யாருமே இல்லையே, எப்படி இருக்கோமேன்னு சொல்லிட்டு ஃபீஸெல்லாம் அவங்க டைமுக்கு கட்டிடுவாங்க, நாங்கள் கட்ட முடியாது, வெளியில் நிற்போம். அந்த மாதிரி ட்ரீட் பண்ணுறதும் ஹாஸ்டல்னு சொல்லி ஒரு மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. ரொம்ப சங்கடமாக இருக்கும், எப்பவும் நம்ம ஒதுக்குற மாதிரி இருக்கோமே அப்படின்னு சொல்லி. ஒரு ஒரு எயிட் இயர்ஸ் ஒரு எட்டாம் கிளாஸ் படிக்கிற வரைக்கும் அவ்வளோ ஒன்றும் விவரம் தெரியலை எனக்கு, பெருசாக ஒன்றும் தெரியலை. அதுக்கப்புறம் தான் ஆனால் டெய்லி ப்ரேயர் பண்ணுவாங்க, Bible வாசிப்போம், நிறைய மீட்டிங்ஸ் எல்லாம் நடக்கும். ஒரு எட்டாம் ஒரு பதிமூணு வயசு இருக்கும்போது தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஏன் ப்ரேயர் பண்ணுறோம், எதுக்கு அவங்க சொல்லி பண்ணுறோம், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம ஏன் ப்ரேயர் பண்ணுறோம், ஆண்டவர் எ எதுக்காக நம்மளை இங்கே கொண்டு வந்திருக்கிறாரு, நமக்கு மட்டும் ஏன் இல்லை, அப்படியெல்லாம் யோசிக்க ஆரம்பித்தேன். யோசிக்க ஆரம்பிக்கும் போது தான் ஆண்டவர் எனக்குள்ளே பேச ஆரம்பித்தார். நான் உன்னைய தெரிந்து வச்சுருக்கிறேன், நான் தான் உன்னைய இங்கே கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எனக்குள்ளாக பேச ஆரம்பித்தார். பேச ஆரம்பித்த பிறகு நானும் ஆண்டவர் உண்மையான தெய்வமாக அந்த பதிமூணு வயசில் தான் ஏற்றுக்கொண்டேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஹாஸ்டலில் எல்லோரும் ப்ரேயர் பண்ணுறாங்க, Bible வாசிக்கிறாங்க, அந்த மாதிரி அவங்க செய்கிற எல்லாத்தையும் நானும் செய்வேன். ஆனால் இந்துவையும் பெருசாக கும்பிட்டதில்லை, ஆண்டவர் இது செ கடமையாக செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஆண்டவர் எனக்கு எவ்வளோ முக்கியன்றது எனக்கு புரிய ஆரம்பிச்சது. அது தானாக கொஞ்ச நாள் ஆக ஆக ஆண்டவர் எதுக்காக நம்மளை இங்கே கொண்டு வந்திருக்காங்க அப்படியெல்லாம் யோசிக்க ஆரம்பித்தேன். என்னோடய கஷ்டங்கள், மனக்கவலைகளாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, நான் ஷேர் பண்ண ஆரம்பித்தேன். எதுக்கெடுத்தாலும் கொஞ்சம் கூச்சப்படுற டைப்பாக தான் இருந்தேன். அதனால் ஆண்டவர்கிட்ட மட்டும்தான் என்னோடய கான்வர்சேஷன் இருக்கும். எப்போவுமே என் கஷ்டம் எதுவோ ஆண்டவர்கிட்ட தான், கோவப்பட்டாலும் சரி சிரித்தாலும் சரி, நான் எப்போதுமே ஆண்டவர்கிட்ட தான் பேசுவேன். பேசி அந்த மாதிரி இருந்தேன். ஒரு எயித்து ஸ்டாண்டர்ட் இருக்கும். எயித்து ஸ்டாண்டர்ட் வரும்போது இந்த இந்த ஸ்டேஜில் தான் இந்த ஸ்டேஜில் தான் ரிசல்ட் வந்துச்சு. ரிசல்ட்டு வந்தப்போ அப்போல்லாம் பேப்பரில் தான் நம்பர் வரும். அப்போ என்னோடய நம்பர் இல்லை. எனக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. ஏன் ஆண்டவரே என் என்னோடய நம்பர் இந்த பேப்பரில் இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தா நான் என்னை ஃபெயில் பண்ணியிருந்தாங்க. ரீசன்னு பார்த்தா என்னோட ரொம்ப டவுனாக படிக்கிறவங்கள கூட பாஸ் பண்ணி விட்ருந்தாங்க, என்னைய ஃபெயில் ஆக்கி விட்ருந்தாங்க. அப்போது ரீசன்னு பார்த்தா எனக்கு அந்த நேரம் தோணுனது நம்ம ஆர்ஃபன் யாரும் இல்லைன்றதுக்காக தான் இவங்க இப்படி பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு புரிஞ்சுது. நெக்ஸ்ட் இயரு நான் ரொம்ப ஒரு அவமானத்தோடு தான் அந்த எயித்து ஸ்டாண்டர்டாக படித்தேன். படிக்கும்போது எப்படியாவது நம்ம நல்லா படிக்கணும், இப்படி நம்மளை பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நல்லா படிக்க ஆரம்பித்தேன். ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் தான், வேறு ஒன்றும் இல்லை. ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணுவேன், உட்காந்து படிப்பேன். படித்து அதுக்கப்புறம் செகண்ட் இயரில் அந்த எயித்து ஸ்டாண்டர்ட் ஃபெயில் ஆன பிறகு செகண்ட் மார்க் எடுத்தேன். அப்போ அந்த ஃபெயில் பண்ண டீச்சர் என்னோட என்னை ஃபேஸ் பண்ணவே சங்கடப்படுவாங்க. அங்கே என்னை பார்த்தாலே அப்படி அங்கே அவங்களுக்கு கூச்சமாக இருக்கும், இப்படி பண்ணிட்டோமேன்னு ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். அவங்க அப்படியே போயிடுவாங்க. அப்புறம் ஒரு சிஸ்டர், அவங்க பேர் கூட செல்வி, அவங்க நான் அந்த ஜோசப் கான்வெண்ட்டில் படித்தேன். அந்த சிஸ்டர் வந்து என் என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க. அவங்கள பிடிச்சி தான் நான் ரொம்ப படிக்கவே ஆரம்பித்தேன். அந்த சிஸ்டர் என்ன செய்வாங்க, நீ நல்லா படிக்க உன்னால் முடியும், ஏன் இப்படி சிரிக்கவும் மாட்டேங்கிற, உம்முன்னே இருக்க, உனக்குள்ளே என்ன தான் பிரச்சனைன்னு சொல்லி அடிக்கடி கேட்பாங்க. கேட்டு எனக்காக ப்ரேயர்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த சிஸ்டர் வந்து என்னை என்கரேஜ் பண்ணனால தான் நான் எயித்தில் இருந்தால் நல்லா படிக்கவே ஆரம்பித்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக என்னாலேயும் முடியும் அப்படின்ற திறமைய அவங்க எனக்கு கொடுத்தாங்க. அவங்கள கூட அனுப்புனது நான் க ஏசப்பான்னு தான் நினைக்கிறேன். எல்லா என்னோடய ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் எங்கள் அப்பாவுக்கு பெருசாக கொஞ்சவோ மற்ற பேரண்ட்ஸ் மாதிரி நடந்துக்கலாம் தெரியாது, வேணுங்கிறதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் அதை மீறி நம்ம ஒரு அன்பை தேடுவோம்ல, அந்த அன்பை வந்து ஏதோ ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஆண்டவர் யார் மூலமாவது எனக்கு கொடுத்துருவாங்க. அப்போது அந்த ஸ்டேஜில் அந்த சிஸ்டர் என்கரேஜ் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்களோட உதவியோடு நான் ரொம்ப படிக்க ஆரம்பித்தேன். நல்லா படித்தேன். டென்த்தில் ஒரு த்ரீ எயிட்டிக்கு மேலே வாங்கினேன். அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன், அங்கே நான் படித்த ஹாஸ்டல்லேருந்தே என்னை அதோட பிரான்ச்சு லெவன்த்து டுவெல்த்து அங்கே கிடையாது, அதனால் நாகர்கோயிலில் உள்ள salvation ஆர்மி ஸ்கூலில் படிக்க வச்சாங்க. அந்த ஸ்கூலில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடித்தேன். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடித்த பிறகு ப்ளஸ் டூலையும் நல்ல மார்க் எடுத்ததுனால மார்த்தாண்டம் மிஷன் ஹாஸ்பிட்டலில் உள்ள நர்சிங்கில் எனக்கு இடம் கிடச்சிது. ஸ்டாஃப் நர்சிங் படிக்க கடவுள் எனக்கு உதவி செய்தார். என்னுடைய பள்ளி வாழ்க்கையில் எனக்குன்னு எந்த ஒரு ஆக்டிவிட்டிலையும் நான் பார்ட்டிசிபேட் பண்ணது கிடையாது. ஒரு டான்ஸு இல்லது ஒரு ஸ்போர்ட்ஸு இல்லது எந்த ஒரு காம்படிஷன் எதுலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ணது கிடையாது. எப்போ பார்த்தாலும் எனக்கு தாழ்வு மனப்பான்மை, நம்மளால் முடியாது, நம்ம எதுக்கும் லாய்க்கு இல்லை, நமக்குன்னு யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு ஒதுங்கின வ ஒதுங்கியே நான் நானே என்னை ஒதுக்கி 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 வா அந்த மாதிரி வாழ்ந்துட்டேன். ஆனால் எனக்குள்ள டேலண்ட்டை கடவுள் அறிஞ்சிருந்தார். அதுக்கப்புறம் ப்ளஸ் டூ முடித்தேன். ப்ளஸ் டூ முடித்த பிறகு எனக்கு நர்சிங் காலேஜில் இடம் கிடச்சிது. மார்த்தாண்டம் மிஷன் ஹாஸ்பிட்டலில் உள்ள நர்சிங் காலேஜில் இடம் கிடச்சிது. அது நானாக சூஸ் பண்ணலை, அவங்களாவே எனக்கு இடம் கிடச்சோடனே அனுப்புனாங்க. நான் அங்கே போன பிறகு அங்கேயும் போய் நான் தப்பான இடத்துக்கு வந்துட்டேனா இல்லை சரியாக வந்துட்டேனா, என்னால் இங்கிலீஷ் படிக்கிறதுல அதில் வேறு பிரச்சனை, tamil மீடியத்துலேருந்து போனனால இதை என்னால் கண்டினியூ பண்ணி முடிக்க முடியுமா என்னன்னு தெரிலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எனக்குள்ளே நிறைய போராட்டம். ஏற்கனவே எனக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்குது, இதில் இதை வேறு நான் எப்படி முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போது ஒவ்வொரு நாளும் நான் ப்ரேயர் பண்ணிவிட்டு, ஆண்டவரே எனக்கு இதை பண்ணதுக்கு எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஜெபிச்சுட்டு தான் நான் படிக்க ஆரம்பித்தேன். படிக்கும்போது டீச்சர்ஸ் கேள்வி கேட்டால் ஒன்றும் ஆன்சர் பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் ஒரு எக்ஸாம் வச்சாங்க. நல்லா மார்க் எடுக்கிறத பார்த்துட்டு தான் மேமுக்கு தெரிஞ்சது, இவள் படிப்பா, நல்லா படிக்கிற பொண்ணு, இவளுக்கு கூச்சம்தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் நர்சிங்கில் நான் தான் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தேன். அன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் ஆண்டவர்கிட்ட அவ்வளோ ஒரு உண்மையிலே நான் நினைப்பேன், லைஃப்பில் நான் தான் அந்த உலகத்திலே லக்கி இல்லாத பொண்ணு, எதுக்குமே லாய்க்கு இல்லாத பொண்ணு அப்படின்னு நான் நினைப்பேன். முதல் முறையாக, அதுக்கு முன்னாடி எயித்து ஸ்டாண்டர்டில் சொன்னேன் நல்லா படித்தேன்லாம். இப்போ ஃபஸ்ட்டு மார்க்கு முதல் முறையாக நர்சிங்கில் எடுத்தோன்னே எத்தனையோ பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்க, இங்கிலீஷ் மீடியத்தில் படித்த பிள்ளைங்களாம் வந்திருந்தாங்க. ஆனால் எனக்கு அந்த இடத்துல ஃபஸ்ட்டு மார்க்கு வந்ததும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆண்டவருக்கு நான் அன்னைக்கு ரொம்ப நன்றி செலுத்திட்டு, அப்போ நான் நினச்சேன், இத்தனை நாளும் நான் ஆண்டவரை எத்தனையோ தடவை கே கேள்வி கேட்டிருக்கேன், ஏன் எனக்கு அம்மாவை கொடுக்கல, நான் என்ன பாவம் செஞ்சேன், இப்படி அனாதையாக என்னை விட்டுட்டீங்க, நான் இப்படி கூனி குறுகி வாழ்கிறதுக்கு, தாழ்வு மனப்பான்மையில் வாழ்கிறதுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி கடவுளை நிறைய நேரங்களில் குறைகளும் சொல்லியிருக்கேன், நிறைய நேரங்களில் கடவுளோட அன்பையும் புரிஞ்சிருக்கேன். அப்படி ஒரு ஒரு கன்ஃபியூஷனாக தான் இருந்தேன். அதுக்கப்புறம் நான் ஆண்டவரை உண்மையாக நேசிக்க ஆரம்பித்தேன். நேசிக்க த நிறைய காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் வரும், அதன் மத்தியிலேருந்து தான் நம்ம வாழணும்னு புரிய ஆரம்பிச்சது. அப்போது நான் நர்சிங்கை நல்லபடியாக கம்ப்ளீட் பண்ணேன். நர்சிங் முடித்த பிறகு நெய்யூர் மிஷன் ஹாஸ்பிட்டலில் டூ இயர்ஸ் பாண்டு பண்ணேன். அது முடித்த பிறகு என்னை நர்சிங் படிக்க ஹெல்ப் பண்ண அந்த சிஎம்எஸ்ஸோட இன்ஸ்டியூஷன்லேயே ஒரு இடத்துல பாண்டு போட்டிருந்தாங்க. அந்த இடம் பேர் நாகர்கோயிலில் உள்ள தடிக்காரங்கோணன்ற இடம். அந்த இடத்துக்கு போகும்போது எனக்கு ஒரு டுவெண்ட்டி டூ இயர்ஸ் அந்த மாதிரி ஆயிருந்துச்சு. அப்போ நான் வந்து ஆண்டவர்கிட்ட எனக்கு ஒரு பயம், இனி எதிர்காலத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம், படிச்சிட்டோம், எல்லாமே ஆண்டவர் எனக்கு உதவி செஞ்சிட்டார், எல்லாமே எனக்கு ஒரு நர்ஸ் அளவுக்கு எல்லாமே பண்ண தெரிஞ்சிருச்சு, என்னோடய பயங்கள்லாம் ஓரளவுக்கு போயிருச்சு. ஆனால் கூச்சங்கள் இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. அது என்ன பிறவி குணமோ என்னன்னு தெரில, இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. அந்த சமயம் இனி எதிர்காலம் எப்படி இருக்கும், எங்கள் அப்பா என்ன தான் christian ஹாஸ்டலில் விட்டுருந்தாலும் அவரை பொறுத்தளவில் கிறிஸ்டிய கிறிஸ்டியனாக மாற்றிடுவாங்க, நீ மாறிடலாம் கூடாது, படிச்சுக்கோ, நல்லா உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கோ அப்படின்னு தான் சொல்லியிருந்தார். அப்போ நான் இனி கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு எப்படி நம்ம நான் ஆண்டவருக்குள்ளே வளர்ந்துட்டேன், இனி என்ன என்னால் இந்துவை நாங்கள் ஒரு நாள் கும்பிட்டது கூட கிடையாது. ஆனால் என்னோடய குடும்பம் இன்னும் இந்துவாக தான் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க நம்மளை இந்துவில் கல்யாணம் கொடுத்து பண்ணி கொடுத்துட்டா என்ன பண்ணுறது ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏசப்பாட்ட ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தேன். நானாக போய் இந்துவில் நான் கல்யாணம் பண்ண விரும்பவே இல்லை. என் வாழ்க்கை வந்து உமக்குள்ளாக தான், ஏசப்பாவுக்குள்ளாக தான் அமையணும். ஆனால் என் என்னால் எதுவும் பண்ண முடியாது, நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அது அதுபடி நான் நடக்கிறேன் ஏசப்பா அப்படின்னு சொல்லி நான் மனசில் அந்த சமயம் ஒரு பயத்தில் வேண்ட ஆரம்பித்தேன். அப்போது அதே இன்ஸ்டியூஷனில் என் ஹஸ்பண்ட் வந்து அங்கே ஒரு அசிஸ்டன்ட் வார்டன் மாதிரி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு காலில் ஏதோ லிகமெண்ட் நீ இன் லிகமெண்ட் இன்ஜுரி ஆகி என்கிட்ட அதை சொல்கிறதுக்காக வந்து ஏதோ ட்ரீட்மெண்ட் விஷயமா பேசிட்டு போயிட்டார். அவருக்கு என்னை ரொம்ப பிடிச்சி போச்சு போல். பேசிட்டு என்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுட்டு போயிட்டார். அப்புறம் ரெண்டு மூணு நாள் திரும்ப திரும்ப வந்து அந்த இன்ஜுரியை பற்றியே பேசிக்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் சொன்னார், நான் உன்னைய மேரேஜ் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் சொன்னேன், எங்கள் வீட்டில் இந்து இதெல்லாம் அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க, வேணும்னா வந்து பேசி பாருங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் எனக்கு பிடிச்சிருந்தது. முதல்ல பார்க்கும்போது அவர் கொஞ்சம் பெரிய ஆளாக இருந்தார். சரி, நம்மகிட்ட சும்மா ஒரு நர்ஸுன்ற முறையில் தான் பேசுகிறாருன்னு நினச்சி நான் அந்த ஆங்கிள்லேயே தான் பதில் சொல்லிகிட்டு இருந்தேன். எனக்கு அவ்வளோ ஒன்றும் புரியலை. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஓப்பனாக கேட்கும்போது தான் புரிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் என்ன நினச்சேன், சரி நமக்கு இந்துவில் போய் நம்மளால் வாழ முடியாது, ஆண்டவர் காட்டின ஆள் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு வேற சொல்லிட்டேன். வீட்டில் சொல்லாமே சரின்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் அந்த பாண்டை முடிச்சுட்டு லீவுக்கு போனோம். லீவுக்கு போய் எங்கள் அப்பாட்ட சொன்னேன். அப்பா வந்து சொன்னாங்க, இது இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு என்ன சும்மா இருக்க முடியலையான்னு ரொம்ப திட்டினாங்க. அவங்களும் அவங்க வீட்டில் போய் சொன்னாங்க. அவங்க வீட்டில் ஆனால் christian தான், அவங்க அப்பாவே ஒரு பாஸ்டரு. அதனால் அவங்க அப்பாட்ட சொன்னோன்னே அவங்க அப்பாவும் ஒரு இந்து பொண்ணுன்னு சொ என்னைய கிறிஸ்டியனாகவே அவர் அக்செப்ட் பண்ணலை. ஆல்ரெடி நான் எயித்தில் ஞானஸ்நானம் எடுத்தாச்சு, எடுத்து தான் சிஎஸ்ஐயில் தான் முழுசும் படிச்சிருக்கேன். நான் இந்து குடும்பத்தில் பிறந்திருந்தாலுமே கிறிஸ்டியனில் தான் முழு ஆண்டவரை தவிர எனக்கு யாரையும் தெரியாது. எனக்கு அப்பா அம்மாவாக இன்னைக்கு வரைக்கும் நான் நினச்சிட்டு இருக்கிறது ஏசப்பாவை மட்டும்தான். என் கஷ்டங்களை ஷேர் பண்ணுறது எனக்கு என் பிள்ளைகளை, என் கணவனை விட ஆண்டவர் தான் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் எல்லா விதத்துலேயும் துணையாக இருக்கார். அதனால் நான் வந்து அவங்க அவங்க சொன்னது இந்து பொண்ணு, அந்த பொண்ணு இந்து குடும்பத்து பொண்ணு, Bible இல் இந்து குடும்பத்திலோட எல்லாம் உறவு வச்சுக்க கூடாதுன்னு போட்டிருக்கு, அதனால் முடியாதுன்ட்டாங்க. அப்போது நான் எங்கள் அப்பா ஒரு பக்கம் வேண்டான்னு சொல்கிறாரு, அவங்க வீட்லேயும் அப்படி சொல்லிட்டாங்க. கடைசியாக அவங்க வீட்டில் ஒரு ஒரு ஆறு மாதம் அந்த போராட்டத்திலே போயிட்டே இருந்துச்சு. எங்கள் அப்பா டெய்லி திட்டுவாங்க, தேவையா இது, நான் சு வாக்கு கொடுத்தாச்சு, நான் எப்படி நோ சொல்ல முடியும்னு சொல்லிட்டு நான் டெய்லி ஒரு டியூட்டிக்கு, என்னோடய ஹாஸ்பிட்டல் டியூட்டிக்கு போயிட்டு வருவேன். ஒரு ரூம்குள்ளே போய் அழுது Jebam பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஒரு ஆறு மாதங்களாக Jebam மட்டும்தான் நடந்தது. ஆறு மாதம் கழித்து அவங்க அப்பா, என் ஹஸ்பண்டோட அப்பாவே அவங்க வந்து எங்கள் வீட்டில் வந்து, சரி நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், ஆனால் அவங்க ஃபேமிலி இந்து ஃபேமிலியிலேருந்தெல்லாம் யாரும் அங்கே வரக்கூடாது, நீங்கள் மட்டும் வாங்கன்னு சொல்லி நாளை கழித்து கல்யாணம்னா இன்றைக்கி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு போய் அது ஒரு அவசரமான கல்யாணமாக, ஒரு சிம்பிளான கல்யாணமாக தான் நடந்தது. ஆனாலும் அத்தனை நாளும் கழித்து ஆண்டவர் அவங்க அப்பாவோட இருதயத்தில் பேசியிருக்காரு. எங்கள் அப்பாவும் சம்மதிச்சார், வேண்டா வெறுப்பாக தான் சம்மதிச்சார். சம்மதித்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கல்யாணம் நடந்துச்சு எங்களுக்கு. கல்யாணம் ஆகி இன்றைக்கி பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சு. ஆண்டவர் எங்களோடு கூட தான் இருந்துகிட்டு இருக்கிறாரு. என் ஹஸ்பண்ட் வந்து Bible காலேஜ் படித்தவர். Bible காலேஜில் இது வரைக்கும் கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு வருஷங்களாக நாங்கள் கல்யாணம் முடிஞ்சு அவர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. நான் அதுக்கு பிறகும் பிஏ படிக்க உதவி செய்தார், டிஃபார்ம் படிக்க உதவி செய்தார். அதுக்கப்புறம் Bible காலேஜில் எம்டி முடிக்க தேவன் உதவி செய்தார். இப்படி பல விதத்தில் ஒன்றுமே ஒன்றுக்குமே உதவாத, எதுக்குமே லாய்க்கில்லை அப்படின்னு சொ இருந்த என்னைய ஆண்டவர் வந்து நிறைய படிக்க உதவி செய்தார். அப்புறம் கல்யாணம் ஆன பிறகு பார்த்தோன்னா ஒரு மூணு வருஷமாக குழந்தை இல்லை. ஜெப Jebam பண்ணிக்கிட்டே இருப்போம். எங்களுக்காக ஒருத்தர் Jebam பண்ணிட்டு சொன்னார், உங்களுக்கு கண்டிப்பாக ஆண்டவர் குழந்தைய தருவார், ஆனால் உங்கள் அப்பாவோட முழு மனசு இல்லாமல் நீங்கள் ஆண்டவர் இது கல்யாணம் பண்ணிக்கிட்டனால, அவர் வந்தார் கல்யாணத்துக்கு, ஆனாலும் நீங்கள் அவரோட மனசு முழுசாக சம்மதம் இல்லாமல் நடந்தனால ஆண்டவர் தடை பண்ணி வச்சுருக்கிறாரு போல், நீங்கள் அதை அறிக்கையிட்டு ஜெபிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் அறிக்கையிட்டு ஜெபிச்ச பிறகு ஒரு மூணு வருஷம் கழித்து எனக்கு ஒரு பையன் கொடுத்தாங்க ஆண்டவர். அவன் அவன் பேர் ஐசக் ஃப்ராங்க்லின். அவனை வயிற்றுல வச்சுட்டு நான் பட்ட கஷ்டங்கள் ரொம்ப. எனக்கு ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், அம்மா இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கேன். அம்மா இல்லாதனால எனக்கு டெலிவரிக்கு ஹெல்ப் பண்ணவோ இல்லை கன்சீவாக இருக்கும்போது கம்ப்ளீட்டாக வாமிட்டிங், படுத்த படுக்கையாக தான் கிடந்தேன். அப்படியே தண்ணி கூட குடிக்க முடியாது, ட்ரிப்ஸ்லேயே தான் அப்படி வாழ்ந்தேன். ஒரு மூணு மாசத்துல பார்த்தா குழந்தை இறந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஸ்கேன் இருக்கு எடுப்பாங்க, உயிரோடு இருக்குன்னுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப அந்த முதல்ல நான் பட்ட அம்மா இல்லாதப்போ பட்ட கஷ்டத்தை போலவே இந்த நேரமும் நான் அந்த ஒரு வெறுமையாக ஃபீல் பண்ணேன். ரொம்ப Jebam பண்ணேன், இருந்தாலும் நிறைய கஷ்டங்கள் மத்தியில் இருந்தனால கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பத்து மாதம் ஆண்டவர் அதையும் க என்னுடைய கருவையும் பாதுகாத்து ஒரு நான் பையனை கொடுத்தாரு. அந்த பையனுக்கு ஐசக் ஃப்ராங்க்லின் பேர் வச்சோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஆண்டவருக்காக தொடர்ந்து எங்களுடைய எங்கள் ஹஸ்பண்ட் வந்து Bible காலேஜில் வேலை பார்த்தாரு. நான் வந்து ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சுருந்தேன். மெடிக்கல் ஷாப் வச்சுருந்து அதுக்கப்புறம் ஆண்டவர் மெடிக்கல் ஷாப்பில் கொஞ்சம் நல்லா வருமானம் வரவும் இவர் Bible காலேஜு போகிறத நிறுத்திட்டு என்னோடய ஷாப்பையே கவனிச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் எனக்கு ஏதோ வெறுமையாக, எவ்வளோ சம்பாதிச்சாலும் ஒரு ஒரு மாதிரி ஒரு வெறுமையான ஃபீலிங் இருந்துச்சு. ஆண்டவரை நம்ம விட்டு தூரம் போகிறோமோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் பார்த்தா இது திரும்ப பத்து வருஷம் கழித்து, பத்து பையன் பிறந்து பத்து வருஷம் கழித்து திரும்ப கன்சீவ் ஆனேன். கன்சீவ் ஆகும்போது என்னால் மெடிக்கல் ஷாப்பை ரன் பண்ண முடியலை. அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து இதை கண்டினியூ பண்ண முடியாது, அப்போ ஆண்டவரோட அழைப்பு வேறு ஏதோவா இருக்குது, நான் இவரையும் ஊழியத்தில் இருக்க விடாதபடி நான் இங்கே மெடிக்கல் ஷாப்பை பார்க்க வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுத்தல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்படியே ஷாப்பை சரியாக கண்டினியூ பண்ணாமல் அது மறுபடியும் அந்த செகண்ட் ப்ரெக்னன்சிலையும் ஃபஸ்ட்டு ப்ரெக்னன்சியில் கஷ்டப்பட்ட மாதிரியே முழுவதும் சாப்பிடாம ட்ரிப்ஸ்லேயே வாழ்ந்த நிலை வந்துச்சு. அப்போது சரின்னு சொல்லி அந்த நேரமும் தேவனுடைய பாதுகாப்பு என் கூட இருந்துச்சு. சபை விசுவாசிகள் தான் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க டெலிவரிக்கெல்லாம். அந்த பாப்பா ஒரு ரெண்டாவது பெண் குழந்தை பிறந்தது. அந்த பெண் குழந்தைக்கு ஹெலினா ஜோப்ரின்னு பேர் வச்சோம். அந்த பாப்பாவையும் கடவுள் வந்து வச்சிருக்கும் போதே ஒரு கொரோனா நாலு மாதத்துலேயே கொரோனா. சரி, அதுக்கப்புறம் மெடிக்கல் ஷாப்பை ஓப்பன் பண்ணி நல்லபடியாக இது பண்ணலான்னு பார்த்தா கொரோனா வந்துச்சு. அப்போது திரும்பவும் எனக்கு தோணுச்சு, ஆண்டவர் வந்து இதை விரும்பலை, நான் இந்த ஷாப் வச்சு இப்படி ஆண்டவர் ஆண்டவருக்குள்ளே தான் இருக்கிறேன், இருந்தாலும் ஒரு ஏதோ வெறுமையாக இருக்குது, இதை விரும்பலை ஆண்டவர் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன். முடிவு பண்ணி மறுபடியும் Bible காலேஜில் ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இங்கே ராஜபாளையத்துக்கு வந்தோம். ராஜபாளையத்தில் வந்து இங்கே கட நாலு வருஷமாக கடந்த நாலு வருஷமாக இங்கே இருக்கிறோம். கடவுளுடைய கிருபையில் நான் வந்து பேராமெடிக்கல் காலேஜில் உள்ள பிள்ளைகளுக்கு டீச் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அவங்க என் ஹஸ்பண்ட் வந்து Bible காலேஜில் டீச் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய இந்து பிள்ளைங்க வராங்க. நான் அந்த இந்து பிள்ளைங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு வருஷமும் எனக்கு கீழே வர்ற பிள்ளைகளுக்கு நான் ஆண்டவரை பற்றி சொல்லி அந்த பிள்ளைங்க ஒவ்வொரு வருஷமும் ஆண்டவரை நான் உங்கள் மூலமாக நாங்கள் பார்க்குறோம் உங்கள் அப்படின்னு சொல்லி என்னை பற்றி சொல்லும்போது என்னோடய தாழ்வு மனப்பான்மை அத்தனையும் போயிடும். பிள்ளைகளை பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நமக்குள் நான் ஒன்றுக்கும் உதவில்லா useless ஆன ஒரு ஆள் அப்படின்லாம் நம்ம நினச்சிட்டு இருந்தோம். நம்மளால் இத்தனை பிள்ளைங்களுக்கு இவ்வளோ பயன் இருக்கா அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த பிள்ளைங்க ஒவ்வொரு நேரமும் தனிப்பட்ட விதத்தில் வந்து பேசும்போதும் சந்தோஷமாக, நீங்கள் இருந்தனால தான் என்னால் இந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுது. எவ்வளவோ கஷ்டமான நேரத்தில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தீங்க, என்கரேஜ் பண்ணீங்க, ஆண்டவரை பற்றி சொன்னீங்க அப்படின்னு சொல்லி அவங்களாம் சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு பயனற்ற இதாக இருந்த என்னையை வந்து ஆண்டவர் வந்து பயனுள்ளதாக பயன்படுத்தி இருக்கிறாரு. அடிக்கடி யோசிப்பேன், நம்ம இங்கே வந்தது சரிதானா, தப்பு எதுவும் பண்ணிட்டோமா, சரியான ரூட்டில் தான் போகிறோமான்னு சில நேரங்களில் டவுட் வரும்போது கரெக்டாக ஆண்டவர் புரிய வைப்பார். உனக்கு உன்னோட தேவை இந்த இடத்துல இருக்குது, இங்கே உள்ள ஸ்டூடெண்ட்ஸுக்கு இருக்குது, அப்படி அதனால தான் இது பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எனக்கு உணர்த்துவார். அப்போது நானே என்னையை தேத்திக்குவேன். இப்போ நான் இருக்கிற இந்த ராஜபாளையத்தில் லிவிங் ஹோப்பு இந்த ஸ்தாபனத்தில் இருக்கிறேன். இங்கே என்னுடைய பிள்ளைகள் நாங்கள் எல்லாருமா சேர்ந்து ஊழியம் செய்ய தேவன் உதவி செய்திருக்கிறார். நான் ஜெயா பேராமெடிக்கல் காலேஜில் டீச்சராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோடய ஹஸ்பண்ட் பேர் ஜெயநாத அன்பரசு. அவர் வந்து லிவிங் ஹோப் Bible காலேஜில் வந்து டீனாக இருக்கிறாரு. என்னுடைய பையன், மூத்த பையன் ஐசக் ஃப்ராங்க்லின் வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறான் லிவிங் ஹோப் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில். அதே ஸ்கூலில் தான் என்னோடய பொண்ணு ஹெலினா ஜோப்ரின் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சிட்ருக்கிறா. நாங்கள் இப்போது கடந்த நாலு வருஷமாக இந்த லிவிங் ஹோப்பு நிறுவனத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதோட தலைவர் ஐயா குணகுமார் அங்கிள் வந்து எல்லா விதத்துலேயும் எங்களுக்கு ஆறுதலாக ஒரு தகப்பனாக இருந்து வழி நடத்திட்டு வராரு. நான் சொன்னேன்ல ஆரம்பத்தில், என்னோடய அப்பாவா ஏசப்பா எப்படி நேரடியாக வர முடியாதுன்னு சொல்லி ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஒவ்வொரு மனிதர்களை அனுப்புவாரோ, அதே மாதிரி இங்கே எனக்கு குணகுமார் ஐயா என் எங்களுக்கு தகப்பனாக இருந்து வழி நடத்துகிறாரு. நிறைய நேரங்களில் நான் டவுனான நேரத்தில் ஆண்டவர் அவர் கூட பேசுவாரா என்னன்னு எனக்கு தெரியாது. நிறைய நான் டவுனான நேரத்துல எல்லாம் கரெக்டாக அந்த நேரமாக பார்த்து என்னை பேசி என்கரேஜ் பண்ணுவார். என்கரேஜ் பண்ணி உங்களால் முடியும். இப்போ ஒரு ஒரு டான்ஸ் முந்தி நான் எதுலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். சின்ன பிள்ளையிலலாம் எதுலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ணதில்லை. ஆனால் அந்த நிறுவனத்தில் வந்த பிறகு த்ரோ பால் விளையாடுறாங்களா அந்த டீமில் என்னைய சேர்ப்பாங்க, அதில் ப்ரைஸ் வாங்கினேன். அதுக்கப்புறம் டான்ஸாக அதில் சேர்ப்பாங்க, அதுலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். ஸ்டேஜில் மெசேஜ் கொடுத்துருக்குறேன். அதுக்கப்புறம் எம்சி பண்ணுறது, ஒரு ப்ரோக்ராம்னால் எம்சி பண்ணுறது, இப்படி எல்லாத்துக்கும் என்னைய பார்ட்டிசிபேட் பண்ண வச்சு என்கரேஜ் பண்ணது Gunakumar uncle தான். அவர் வந்து எல்லா விதத்துலேயும் ஆண்டவர் அனுப்புகிற ஒரு மனிதனாக தான் நான் பார்க்குறேன். ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் என் வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரை வச்சு ஆண்டவர் என்னை மோல்டு பண்ணுவார். இந்த இடத்துலையும் ஒரு பயனில்லாத என்னைய ஆண்டவர் வந்து பயனுள்ள மனிதராக மாற்றிருக்கிறாரு. இதெல்லாம் நான் ஏன் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, என் வாழ்க்கையில் ஏற்பட்ட தாழ்வு மனப்பான்மை, பயன் இல்லாதவன் நினைக்கிற எண்ணங்கள், ஒதுங்கி வாழ்கிற வாழ்க்கை, இல்லை யாரும் இல்லை, நான் ஒரு லக்கியே இல்லாத, ஒன்றுக்கும் லாய்க்கு இல்லாத ஆள், அந்த மாதிரி நினைக்கிற என்ன மாதிரி நிறைய பேர் இந்த உலகத்தில் இருப்பீங்க. நீங்கள் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, உலகத்தில் ஆண்டவர் யார் கைவிட்டாலும் கைவிடாத தேவன் ஆண்டவர். ஆண்டவர் நம்மளை உருவாக்கியிருக்காருன்னா நம்ம மேலே கண்டிப்பாக ஒரு திட்டம் இருக்கும். யாருமே பயனற்றவங்கன்னு கிடையாது இந்த உலகத்தில். ஆண்டவர் யார் மூலமாவது உங்களையும் தூக்கி எடுத்து உங்களையும் பெரிய நிலைக்கு கொண்டு வருவார். என்னைய கொண்டு வந்த மாதிரி உங்களையும் ஆண்டவர் கண்டிப்பாக கொண்டு வருவார். இயேசுதாங்க உலகத்தில் உண்மையான தெய்வம். வேறு உலகத்தில் தெய்வங்களே கிடையாது. இருக்கிற தெய்வங்கள் எல்லாம் உண்மையான தெய்வங்கள் கிடையாது. இயேசு தான் உண்மையான தெய்வம். எப்படி ரூத் வந்து கர்த்தருக்குள்ள இஸ்ரவேல் ஜனங்களோட வரும்போது ஆண்டவர் அவரை ஏற்றுக்கொண்டு என்னுடைய செட்டைகளின் கீழே வந்த உனக்கு ஆசீர்வாதம் இருக்குன்னு சொன்னாரோ, அது மாதிரி நம்ம ஒவ்வொருத்தரும் ஆண்டவருடைய செட்டைகளின் கீழே வந்துட்டோம். ஆண்டவர் நம்மளை தேர்ந்தெடுத்துட்டார், நம்ம வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துட்டார். அவர் தான் உண்மையான தெய்வம். அவர் நம்மளை க கண்டிப்பாக ஒரு நல்ல நிலை கொண்டு வருவார், பாதுகாப்பார், வழி நடத்துவார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்போது உங்களுக்காகவும் இந்த ஊழியத்தை செய்கிற தானியேல் பிரதருக்காகவும் ஜெபிக்க போயிடும். ஒன்றுமில்லாமலே நின்ற என்னை கைப்பிடித்து நடத்தும் பேரன்பு, எந்தன் பெரும் குறைகள் கண்ட பின்னும் நெஞ்சோடு சேர்க்கும் பேரன்பு, இந்த நல்ல தெய்வத்துக்கு நான் என்ன செய்து நன்றி சொல்லுவேன்? எந்த அன்பு ஜீவியத்தை நான் உந்தன் முன்னே சமர்ப்பிக்கிறேன். அன்புள்ள ஏசப்பா, இந்த நாளை தந்ததுக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே என்னுடைய சாட்சியை ஆண்டவரே அநேகருக்கு ஆண்டவரே சாட்சியாக இந்த இடத்துல சொல்ல ஆண்டவரே நீர் செய்த மேலான கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த சாட்சியை சொல்ல வாய்ப்பளித்த ஆண்டவரே தானியேல் பிரதற்காக அவருடைய குடும்பத்துக்காக நன்றி ஏசப்பா. அநேகருக்கு அந்த இந்த சாட்சி ஊழியங்கள் மூலமாக ஆண்டவரே இதை செய்ய வேண்டும் என்ற தரிசனத்தை நீர் அவருக்கு கொடுத்ததற்காக நன்றி ஏசப்பா. ஆண்டவரே இந்த ஊழியத்தை ஆசீர்வதித்து கொடுங்க. தொடர்ந்து அநேக சாட்சிகளை ஏற்படுத்தி கொடுங்க. இந்த சாட்சிகள் மூலமாக ஆண்டவரே அநேகர் உம்மை உண்மையான தேவன் என்று ஏற்றுக்கொள்ளட்டும். ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில நீர் செய்த மேலான ஆண்டவரே அற்புதங்களை இன்னும் அநேகர் வாழ்க்கையில செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இந்த ஊழியங்களை இன்னும் மென்மேலும் ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. மீட்பர் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே.
ஆமென்.
அன்பார்ந்த Christ calling TV நேயர்களே, மேலும் இது போன்ற உங்களுடைய சாட்சிகளை எங்களுடைய சேனலில் கொடுக்க விருப்பமுள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புக்கு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று மூன்று ஐந்து ஆறு மூன்று. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.